மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு இந்த மாதம் முழுவதும் பத்தாம் வீட்டில் இருப்பதால் வேலையில் வெற்றியை தருவார். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் பிற திறன்களை பயன்படுத்தி வெவ்வேறு பணிகளை நீங்கள் செய்ய முடியும். மற்றவர்களுக்கு சவாலாக தோன்றும் மற்றும் பணியிடத்தில் நம்பகத்தன்மையை ஏற்படுத்தும் பணிகளை நீங்கள் எளிதாக செய்ய முடியும். ஏழாவது வீட்டின் அதிபதியான குரு பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் கூடுதல் ஆதாரங்களால் வியாபார பலன்கள் உண்டாகும் மற்றும் சரியான விதமான முன்னேற்றத்தையும் அனுபவிப்பார்கள். ஆனால் எந்த விதமான பரஸ்பர தகராறையும் தவிர்க்கவும். ஒருவர் வணிக கூட்டாண்மைகளை முழுமையாக கவனித்துக் கொள்ள வேண்டும் மற்றும் கூட்டாளியில் வாக்குவாதம் மற்றும் சண்டைகளை தவிர்க்க வேண்டும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து மூன்றாம் வீட்டில் அமர்வார். இதன் மூலம் கல்வித்துறையில் தகுந்த முடிவுகள் கிடைக்கும். படிப்பில் குறைவு இருக்கும், ஆனால் படிப்பில் ஆர்வம் இருக்கும். நீங்கள் கடினமாக உழைப்பீர்கள். தெரியாத தலைப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் இருக்கும். இதன் மூலம் பாடங்களை சிறந்த முறையில் அறிந்து புரிந்து கொண்டு அவற்றுடன் முன்னேற முடியும். கல்விக்கு நல்ல காலம் அமையும். சூரியன் இரண்டாவது வீட்டில் அமைந்திருப்பதால் உங்கள் பேச்சு சற்று கடுமையாக இருக்கும். யாரிடமும் எதையும் வெளிப்படையாகச் சொல்வதை தவிர்க்கவும், அது உறவை கெடுக்கும். குடும்ப வருமானம் உயரும் மற்றும் குடும்பத்தின் நிதிநிலை உயரும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் புதனுடன் மூன்றாவது வீட்டில் அமர்வதால் ஜாதகக்காரர்கள் தங்கள் அன்பிற்கு நிறைய பங்களிப்பார்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் உங்கள் அன்புக்குரியவரை மகிழ்ச்சியடையச் செய்யும் மற்றும் அவர்களின் முகத்தில் புன்னகையை வரவழைக்கும் விஷயங்களைச் செய்வதில் இருக்கும். இன்பத்திலும் துன்பத்திலும் ஒருவருக்கொருவர் ஆதரவு இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் காதலியை அறிமுகப்படுத்தவும் முடியும். உங்கள் துணையுடன் நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கும், அது உறவுக்கு ஏற்றதாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வதால் ஏழாவது வீட்டில் மொத்த பார்வை இருப்பதால் மாதம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இதனால் திருமண வாழ்வில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படலாம். ஈகோ மோதல்கள் காரணமாக உங்கள் மனைவியுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. உறவில் பிரச்சினைகள் வரக்கூடும் என்பதால் இந்த சூழ்நிலைகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். சனி ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்த மாத தொடக்கத்தில் பதினொன்றாம் வீட்டை பார்ப்பார். மாதத்தின் பிற்பாதியில் சூரியன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிதிநிலை சீராக இருக்கும். பணப்பற்றாக்குறையையும் சந்திக்க நேரிடும்.
மாதத்தின் தொடக்கத்தில் குரு மற்றும் செவ்வாய் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகளை தொடர்ந்து செய்யும். வீட்டுச் செயல்பாடுகளுக்கு செலவுகள் ஏற்படும். ஜாதகக்காரர்கள் வழிபாடு, மதப்பணிகள் மற்றும் சொத்துக்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் பணம் செலவழிக்க வேண்டும். ராசி அதிபதியான புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து மூன்றாவது வீட்டில் அமைந்து சிறப்பாக அமையும். ஆனால் செவ்வாய் அதன் மீது முழு பார்வை பெற்று உங்களின் உடல் நலத்தில் தொல்லைகளை உண்டாக்கும். பரிகாரம்: ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரானாம் ஸ்தோத்ரா தினசரி அடிப்படையில் உச்சரிக்கவும்.